Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்தோம் மண்டே நைட் ரால ஒன் ஆஃப் the classic மூமெண்ட்ஸை பற்றி பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்டேட் உள்ள போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் விசஸ் பென்டாய்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐசி டைட்டிலுக்காக மேட்ச் நடந்திருக்கும். ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நியூ ஐசி சாம்பியனாக பார்த்தீங்கன்னா பெண்டா ஆவாரா? ஏன்னா அவர் இது வரைக்கும் டபிள்யூ டபிள்யூக்கு வந்து ஒரு மேட்ச் கூட தோக்கலை. ஸோ அதனால இந்த மேட்ச்சில் தோப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்த நிலையில தான் மேட்சுக்கான ஒரு இது போச்சு. ஸோ அது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் சேர்ந்த டாமினிக் மஸ்டீரியோ, ஸோ நீ என் எங்கள் டீமில் வந்து சேர்ந்துறியா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஸோ அதை பற்றி லேஸ் அப்படி யோசிக்கிறதுமா ஒரு சின்ன இதுலேருந்தே தெரியுது. ஸோ இதுலேருந்தே நான் முடிவு பண்ணிட்டேன், அவன் ஜட்ஜ்மெண்ட்டோட ஒரு கை லீலைகள் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கர் விசஸ் பெண்டாயோட மேட்சும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. மேட்சை பொறுத்த வரைக்கும் தரமாகவே இருந்துச்சு. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நல்லா விளையாடி இருந்தாங்க. ஸோ ஃபைனலி அதுக்கான ஒரு இதான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதாவது ஃபின் பேலர் அண்ட் கர்லிட்டோ பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து ஸோ பெண்டாவை அட்டாக் பண்ணி போட்டுருவாங்க. ஸோ பட் ரே இந்த மாதிரி டாமினிக் மஸ்டீரியோ மட்டும் பார்த்தீங்கன்னா ஸோ அவருக்கான ஒரு இது பார்த்தீங்கன்னா நடந்துட்டுருக்கு. ஸோ அவரும் பிரான் பிரேக்கரை தான் பார்த்தீங்கன்னா தசை திருப்பிட்டு இருப்பாரு. பட் எண்ட் ஆஃப் the டேல பார்த்தீங்கன்னா ஸோ இதை யூஸ் பண்ணி பிரான் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா ஜெயிச்சுட்டு அவர் பார்த்தீங்கன்னா போயிடுவார். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டையும் நம்மளுடைய ஃபின் பேலருக்குமான ஸ்டோரி லைன் பார்த்தீங்கன்னா அப்படியே நீட்டிகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பெண்டா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அவரோட சிங்கிள்ஸ் மேட்சை டபிள்யூ டபிள்யூல தோற்றுருக்காரு. ஸோ அடுத்ததாக ஜே உசோக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மேட்ச் இருந்துச்சு. ஸோ அதில் அவரோட அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் போன இடத்துலேருந்து போட்டு காமிச்சாங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதில் ரே ஃபினிக்ஸ் தான் வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். பட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங்காக ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜே உசோ அண்டு ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெசல் பண்ணியிருந்தாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு மட்டும் அது மட்டும் இல்லாமல் ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the classic மூமெண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ குறிப்பாக ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா மேட்ச்க்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா குந்தாரா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சந்திச்சிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜிம்மி உசோ பேக் ஸ்டேஜில் நம்ம குந்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். ஸோ குறிப்பாக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கான்ட்ரவர்சியல் ஆகிட்டு இருக்கும். ஸோ குந்தர் வந்து அவங்க தம்பியான ஜெம் ஜே உசோவை பற்றி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக பேசிகிட்டு இருப்பார். ஸோ இதனால கடுப்பான நம்மளோட ஜிம்மி உசோ பலார்னு ஒரு அடி பார்த்தீங்கன்னா குந்தரோட சவுட்லேயே அடிச்சுருப்பாரு. உண்மையிலே சவுண்டு சடுக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டு. ஸோ குந்தரோட மூஞ்ச பாருங்க, அப்படியே அந்த நொடியே பார்த்தீங்கன்னா அவருக்கு மூஞ்ச அப்படியே ஒரு மாதிரி செவந்துட்டு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பலாரான ஒரு செக்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க.
ஸோ அடுத்ததாக லிட்டரலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜெவுசோ பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. இன்னைக்கு நடந்த ரால பார்த்தீங்கன்னா ஜெவுசோவுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூ ஒரு சிம்பத்தி ஃபேன்ஸ் மத்தியில் வரணும்னு சொல்லி ஸோ நிறைய விஷயத்த பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக இந்த மேட்சை சொல்லலாம். ஸோ ஜேவுசோக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜேவுஸ் அண்ட் ஜெமிசோக்கான ஒரு டாக்டி மேட்ச் இருந்துல, ஸோ அந்த மேட்ச்சுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா குந்தர் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாரு. ஸோ ஜெம் ஜேவுசோக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பயமாக இருக்கிறது மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ ஜேவுசோ பார்த்தீங்கன்னா என்னடா நீ பண்ணிட்டு இருக்க, ஒருத்தன் மேலே வரக்கூடாதாடா அப்படிங்கிற லெவலுக்கு. ஸோ அந்த லெவலுக்கு ஒரு கோபத்துலேயும் அவருக்கு ஒப்புராலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது பண்ணியிருப்பார். ஸோ அப்படியே ரிங்க அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிக்கு அடிச்சுட்டு ஸோ அப்படியே அங்கே ஓரத்துல இருந்து வரனாலுமே கால் தடிக்க கூடாது மாதிரியும் ஸோ இதையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கந்தர் பார்த்தீங்கன்னா அவரோட முட்டி எடுத்து ஒரு ஜேவுஸோட மண்டை மண்டைன்னு போட்டுட்டு ஸோ அதுக்கடுத்தது ஜெம்மிஸை சேர் எடுத்துகிட்டு வந்தோம்னா அவரு பயந்து ஓடுற மாதிரி செக்மெண்ட்டாக காமிச்சிருந்தாங்க. ஸோ உண்மையிலே நம்ம ஜேசோ எவ்வளோ தூரம் வெறுக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ டபிள்யூ டபிள்யூ புரிஞ்சுக்கிட்டு வர்றாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் இப்போ ஃபேன்ஸ் மத்தியில இருந்து ஒரு சின்ன சிம்பத்தியை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ராலை பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கான இன்னொரு செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு செ அனதர் செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஜே உசோ அண்டு ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஜெம்மி உசோவும் ஜே உசோவும் பார்த்தீங்கன்னா அப்படியே சோகமாக இருந்துட்டு இருப்பாங்க. உடனே ஜிம்மி உசோ பார்த்தீங்கன்னா ஊக்குவிப்பார். ஸோ டேய் நீ வந்து மெயின் இவன் ஜே உசோ அப்படி இப்படின்னு சொல்லி ஜே ஜே உசோ பார்த்தீங்கன்னா ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா அப்படியே உற்சாகப்படுத்திட்டே வருவாங்க. உடனே கடுப்பாயிட்டார் நம்மள ஜே உசோ. ஸோ லிட்டரலாக நீ என்னடா பேசிகிட்டு இருக்கிற, ஸோ நான் வந்து இந்த மேட்சை தோக்க போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ ஏன்னா நான் இது வரைக்கும் கந்தரை பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சது கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் மூணு மேட்ச் விளையாடி இருக்கோம். ஸோ அதில் நாங்கள் நான் வந்து மூணுக்கு ஜீரோ அப்படிங்கிற ஒரு லெவலில் தான் ரெக்கார்ட் வச்சிருக்கேன். மூணு மேட்ச்லையுமே பார்த்தீங்கன்னா தோற்றுருக்கேன். ஸோ இந்த மேட்ச்சில் நான் எப்படி வின் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ நான் கண்டிப்பாக தோக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ உடனே காண்டாக்டார் ரொம்ப ஜெம்மி. ஸோ அவர் உடனே ஸோ ஜெயோட கையை பிடிச்சி இழுத்து டேய் நீ என்னடா பேசிகிட்டு இருக்கிற, ஸோ அந்த மாதிரி ரொம்ப பூஸ்டிவாக பேசியிருப்பார். நீ வந்து ஜெயிக்க நீ ஜெயிக்க பிறந்தவன் இப்படி இப்படின்னு சொல்லி ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே பூஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக ஜெய் பார்த்தீங்கன்னா கவனிக்கணும். ஸோ ஜெய்க்கு மனசில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பயம் வந்த மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ போன வாரம் வரைக்குமே ஜே உசோ பார்த்தீங்கன்னா ஸோ குந்தரை பார்த்தீங்கன்னா தைரியமாக ஃபேஸ் பண்ணியிருப்பார். அந்த டைட்டில் அப்படி இழுத்துட்டு அவர் மூஞ்சில ஏறது இப்படியெல்லாம். பட் இன்னைக்கு நடந்த ராலை பார்த்தீங்கன்னா அப்படியே உல்ட்டாவும் காமிச்சிட்டாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ குந்தர் உள்ள அந்த ரிங்குக்குள்ளே வந்தப்போவே ஸோ ஜே உசோக்கு பார்த்தீங்கன்னா அல்லு விட்டுடுச்சு. ஸோ உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஏன்டா இப்படி வந்துச்சு, ஏன் உசுர எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ரியாக்ஷன் இருந்துச்சு. ஸோ அப்படி அடிக்க முடியாமல் அப்படி தடுமாறி விழுறது இந்த மாதிரிலாம் சில விஷயங்களையும் ஸோ ஜே உசோயை பார்த்தீங்கன்னா பேக் சைடில் காமிச்ச சில விதங்களையும் பற்றி பார்க்க நேரம். ஸோ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ ஜே உசோ மேலே ஸோ கொஞ்சம் சிம்பத்தியை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதுவும் என்ன சொல்ல வரான்னு தெரியல. ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் என்னோட கருத்தை நம்ம எல்லாம் சொல்லிட்டோம். ஸோ ஜே உசோ வந்து இந்த ரெசில்மேனியாவில் மேட்ச் ஜெயிச்சார் அப்படின்னா ஸோ ஃபேன்ஸ் ரொம்ப பார்த்தீங்கன்னா மொத்தி எடுத்துருவாங்கன்னு. பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ இருந்து ஸோ தோக்க வச்சா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேறு பேசியிருந்தோம். ஸோ ஏன்னா ஸோ அவர் பேக் ஃபயர் அடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துன்னு வேறு சொல்லியிருந்தோம்ல. பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அது இப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஸோ காட்டுறாங்க. ஸோ குறிப்பாக ஒரு ரெஸ்லராக பார்த்தீங்கன்னா வின் பண்ண வைக்கணும்னா டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ அதுக்கு முந்தின வாரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பதியை ஏற்படுத்துவாங்க. குறிப்பாக அந்த ரெஸ்லரை தோக்க வைக்கிறது இப்படியெல்லாம் பண்ணி ஸோ ஒரு அன்பிரடிக்டபுளாக பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்லரை ஜெயிக்க வைக்கிற மாதிரி காமிப்பாங்க. இப்போ அந்த லிஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா ஜே உசோ இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கப்போ அப்போ ரசல் மேனியால Jey Uso new world heavy champion ஆவாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஸோ போன வாரம் இருந்த ஜெயிக்கும், ஸோ இந்த வாரம் இருந்த ஜெயிக்கும் ரொம்ப ரொம்ப மாறுபட்டதை நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையாங்கிறத உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. டபிள்யூ டபிள்யூட ஃபார்மர் டேக் டீம், ஒரு லெஜண்ட் டேக் டீம் பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமுக்கு இண்டக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த டீமோட பேர் the natural disaster. So இவங்கள பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஹால் ஆஃப் ஃபேமில் பார்த்தீங்கன்னா இண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நியூ டேயோட ஹீல் டர்னை பற்றி பார்ப்போம். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸோ நியூ டேயோட ஹீல் டர்னை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டாங்க. அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப வருஷங்களுக்கு ஃபேஸ் டர்னாக இருந்து அதுக்கப்புறமா பிகி ஸோ அவங்களோட அந்த ஆனுவல் செலிப்ரேஷனில் பிகி அதையே கூட்டிகிட்டு வந்து ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவங்க ஹீல் டவுன் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப மக்கள் எல்லாரும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தாங்க. பட் டபிள்யூ டபிள்யூட புக்கிங் இப்போ எந்த லெவலில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அஃப்கோர்ஸ் ஸோ ஃபஸ்ட்டில் இருந்த அந்த ஒரு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா இப்போ நியூ டேயோட அந்த ஹீல் டீமுக்கு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ ஒரு எல்டபிள்யூ நம்ம ரேவ் சீரியல் நடத்திட்டு இருக்காரலாம், ஸோ அந்த டீமுக்கு கூட ஸோ வார வாரம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ கொடுக்குறாங்க. ஆனால் இந்த இப்போதைக்கு இந்த புது நியூ டேயை பார்த்தீங்கன்னா கண்டுக்கிடுறதே இல்லை. ஸோ இதை நான் என்னத்தை சொல்ல தெரியல, உங்களோட கருத்தை கமெண்ட்ல கொடுங்க. ஸோ அடுத்ததாக பிரான் பிரேக்கரோட ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்கான பிளான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு ரூமர் செய்தியாக கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக அவருக்கான மேட்ச் எப்படி இருக்கும், ஐசிடபிள்யூக்கான மேட்ச் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட்டில் சொல்லியிருந்தேன், இதை கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதிலும் அந்த மேட்ச்சில் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா Bron Breakker versus Penta versus Finn Balor versus Dominik Mysterio. So இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே ஸோ இப்போ இப்போதைக்கு டாமினிக் மிஸ்டீரியோ வந்து எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்காரு. ஸோ குறிப்பாக நான் இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு இதில் சொல்லியிருந்தேன் தெரியுமா, ஸோ இன்னைக்கு நடந்த ரால ஸோ டாமினிக் மிஸ்டீரியோ பிரான் பிரேக்கரை தோக்க வச்சு ஸோ பெண்டா ஜெயிக்க வைக்கலாம்னு பார்த்தாரு. பட்டு நம்ம ஃபின் பேலர் உள்ள வந்து பிரான் பிரேக்கர் வின் பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ டாமினிக் மிஸ்டீரியோ கடும் கோபத்தில் இருப்பார். ஸோ இதுக்கான ஒரு பில்டல் பார்த்தீங்கன்னா கூடி சீக்கிரத்தில் நடக்கும். ஸோ இதனால Penta versus Bron Breakker versus Finn Balor versus Dominik மிஸ்டீரியோக்கான match பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரூமரில் இருக்குது. அடுத்ததாக நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஒரு புது ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணியிருக்காரு. குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெசல்மேனியா ஈவெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிரேட்டஸ்டான அந்த என்ன ரெசல்மேனியாவில் ரிட்டர்ன் ஆன ஒரு பிக்கஸ்ட் ஸ்டார் அப்படின்னா அது கோடி ரோட்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ரெசல்மேனியா ஈ ரெசல்மேனியா அதாவது இவ்வளோ வருஷம் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா நடந்திருக்கு. ஸோ இப்போ ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன் நடக்க போகுது. ஸோ கடந்த நாற்பது வருஷத்தில் நடந்த ரெசல்மேனியாலே one of the greatest return of W W பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை தான் பார்க்குறாங்க.
ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஜான்சனா வந்து thanks பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவர் ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதுவும் அவர் பார்த்தீங்கன்னா அவரோட நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூ ஸோ ஒரு ரெசல்மேனியா ஈவெண்ட் நடத்துறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ யூகே டூர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் பேசியிருக்காரு. ஸோ அதில் ஒரு வேடை பற்றி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ ஒரு பிக்கஸ்ட் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா எங்களோட யூகேல பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ நான் நம்புகிறேன் அது வந்து ரசூல்மனியாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான ஒரு அடித்தளமும் போட்டது யாருன்னா, ஸோ இது எல்லாத்துக்கும் காரணமும் சரி. ஸோ இதுக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னா அது யாருக்கு சொல்லணும்னா ஸோ ஜான்சன் ஆகி தான் சொல்லுவேன். ஸோ ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் ஸோ அவர் வந்து யூகேக்கு வந்திருந்தார். ஸோ யூகேல வந்து அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் மத்தியிலே பார்த்தீங்கன்னா அவர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஒருத்தானவங்க தான். ஸோ இங்கே வந்து ஒரு ரெசல்மேனியா நடக்கிற அளவுக்கு ஸோ ஒரு ஒருத்தி தான். ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து ஒரு ரெசல்மேனியா ஈவெண்ட் வேறு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் வாயிலே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாரு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. So one of the best ரெசல்மேனியாவாக பார்த்தீங்கன்னா எங்களோட நாட்டில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ட்ரூ மேக்கிங் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் டவுன் மாதிரி தான் பேசியிருக்காரு. அதாவது அங்கே வெளியே இன்டர்வியூவில் பேசுகிறதுனால அவங்க அவங்களோட நிஜ கேரக்டர் தான் பேசுவாங்க. ஸோ இப்போ வந்து அவர் ஜான்சனாய்க்கு நன்றி சொல்லியிருக்காரு. அதாவது ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பரன் கார்பின் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் கலந்துட்டு வின் பண்ணியிருக்காரு. ஸோ சாதனை படைச்சிட்டாரு. ஸோ அதாவது அது ஏதோ ஜூடோ கராட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னோட அது ஸ்போர்ட்ஸோட நேம் தெரியல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அதோட பேர் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னாச்சுன்னா ஜியோ ஜூஸ்டோ அப்படிங்கிற ஒரு சாம்பியன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பரன் கார்பின் வந்து ரெண்டு கோல்டு மெடலாக பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காரு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா பால் ஹேமனோட ஒரு பிக் பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுதான் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்குது. ஸோ நம்ம பால் ஹேமன் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஸோ உருண்டையாக பார்த்தீங்கன்னா அந்த கோட் சூட்டை போட்டுட்டு தான் அப்படி நீட்டாக வருவார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் டிஷர்ட் வித் பேண்டோட இருக்காரு. ஸோ அநேகமாக இது என்னைக்கோ ஒரு ஒரு பழைய பிக் மாதிரி எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் இதை இதுக்கு முன்னே பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கமலை தட்டி விடுங்க. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் கழிச்சு மீண்டும் ரெசல்மேனியாவில் ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் விளையாட போகிறாரு. ஸோ இதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா so Daniel Bryan versus Roman Reigns versus எட்ஜுக்கான ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடந்திருக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக. ஸோ அதில் க்ளீனாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா புது விதமாக பார்த்தீங்கன்னா so Daniel Bryan and Edge இவங்க மூணு ரெண்டு பேர்த்தையுமே வச்சு பின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை பிடிச்சிருப்பாரு. ஸோ அதே இதை மீண்டும் ரிப்பீட் ஆகுமா? ஸோ ரோமன் ரெயின்ஸ் இந்த தடவை சிஎம்கையும் செத்ராலன்ஸையும் சேர்த்து போட்டு ஸோ அதே மாதிரி ஒரு பின்னிங் மூமெண்ட்டாக கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அப்படியே ட்ரிபிள் த்ரெட் மேட்சுக்கான ஒரு ப்ரிடிக்ஷனை பற்றி பார்த்துருவோம். ஸோ அதாவது நம்ம இப்போதைக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரூமர் செய்தியில் ஸோ இந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கும் இதே மாதிரி தான் ஒரு டீஸ் நடந்துருந்துச்சு. ஸோ அதாவது டூ கே டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோட ஃபோட்டோ தான் ஸோ கவர் பிக்சராக பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ அதேமாதிரி அவர் ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா அவர் தான் வின் பண்ணார். ஸோ இந்த வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸை தான் பார்த்தீங்கன்னா ஸோ இது பண்ணி வச்சுருக்காங்க. கவர் ஃபோட்டோவில் ஆட் பண்ணி டூ கே டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெசில்மேனியாவில் அந்த ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் தான் பார்த்தீங்கன்னா வின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ அந்த ரூமர்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க அந்த டீஸை வச்சு தான் சொல்கிறாங்க. போன வருஷம் அவர் டூ கே டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு கவர் ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ அதேமாரி ஸோ இந்த வருஷத்தில் இந்த வருஷத்தில் வந்து ரோமன் ரெயின்ஸாக கவர் ஃபோட்டோவாக கொடுத்ததுனால ஸோ இந்த வருஷம் ரோமன் ரெயின்ஸ் வின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூமரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் கேமுக்காக வந்து டபிள்யூ டபிள்யூ இப்படி பண்ணாங்களான்னு சொல்லி தெரில. பட் இந்த தடவை என்ன பொறுத்த வரைக்கும் வின்னர் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மேபி, அதாவது வின் பண்ணதுக்கு ஸோ கொஞ்சம் கூட ஒரு இது எப்படி சொல்ல, வின் பண்ணுறது கொஞ்சம் கூட ஒரு அறிகுறி இல்லாத ஒரு ரெஸ்லர்னா ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ கன்ஃபார்மாக வந்து ஸோ இந்த மேட்ச்சில் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் வந்து இந்த மேட்ச்சில் வின் பண்ண போகிறது கிடையாது. ஸோ மேபி சிஎம் பங்க் இல்லை செத் ரோலின்ஸ் தான் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வின் பண்ண போகிறாங்க. ஸோ அதுலேயும் வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செத் ரோலின்ஸுக்கு தான் இருக்குது. ஸோ அதுக்கான காரணமும் பால் ஹேமன் தான். ஸோ பால் ஹேமன் வச்சு தான் இந்த ரெசில்மேனியாவில் இவங்களுக்கான மேட்ச்க்கான ஒரு ஸ்டோரிலையும் போயிட்டுருக்கு. ஸோ இதனால இதுக்கு முன்னே நம்ம சிஎம் பங்கு நிறைய பேர் யோசிப்பீங்க, ரோமன் ரெயின்ஸுக்கு பெட்ரோல் அடிச்சு பால் ஹேமன் வந்து சிஎம் பங்கு பக்கம் போயிடுவாருன்னு. But maybe W W twist அடிக்கிறது விதமாக ஸோ உங்கள் ரெண்டு பேருக்கும் பக்கத்துலேயும் இல்லைடா, நான் வந்து செத் ரோலின்ஸ் கூட போக போகிறேன் அப்படின்னா மொத்த கதையும் முடிஞ்சிருச்சு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் முடியறதுக்கான ஒரு ரிசல்ட் வந்து நம்மளோட பால் ஹேமன் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதுவும் மேபி நம்ம சிஎம் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற விதமாக சிஎம் பங்கு கூட போனால் சிஎம் பங்கு ஜெயிப்பார், இல்லை ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸ் கூட போனால் செத் ரோலின்ஸ் தான் ஜெயிப்பார். ஸோ இங்கே ரெண்டு பேர்த்துல யாரு கூடயோ தான் பால் போக போகிறாரு. ஸோ அதில் அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஸோ ரோமன் ரெயின்ஸ் கண்டிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் தோக்க தான் போகிறாரு. ஸோ அதனால் என்னோட ப்ரிடிக்ஷன் இப்போதைக்கு செத் ரோலின்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.